அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபருக்காண்டி இவ்வாறு பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனை. யார்? சுனன் அபுதாவுத், இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, அல்லாஹ் ஒரு நபருக்கு அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. அது யாருன்னு சொன்னால், இரவு நேரத்தில் அவர் எழுந்திருக்கிறார். எழுந்து இறைவனுக்காண்டி தொழ ஆரம்பிக்கிறார். தொழுது முடித்ததோட அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, தன் மனைவியும் தொழுதா நல்லா இருக்குமே அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து தன்னுடைய மனைவியை தொழுகிறதுக்காண்டி எழுப்புகிறார். அந்த மனைவி எழுந்திருக்க மறுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த மனைவியினுடைய முகத்தில் ரேசாக தண்ணீரை அப்படி தெளிக்கிறார். தெளித்து அந்த பெண்ணை எழுப்பி விடுகிறார். இப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்தும் சொன்னாங்க, அல்லாஹ் ஒரு பெண்ணுக்கு அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. அது யாரும் சொன்னால் இதே மாதிரி தான். இரவு நேரத்தில் எழுந்திருக்கிறாங்க, அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறாங்க. தொழுது முடித்ததுக்கு பின்னால் தான் கணவனும் தொழுதா அவருக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமே என்ற ஒரு எண்ணத்தில் எழுப்புறாங்க. கணவன் எழுந்திருக்க மறுக்கிறார். தண்ணீரை ரேஸ் அவர்களுடைய முகத்தில் தெளிக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த பெண்ணிற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ சயீத் ஹுதுரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க மற்றொரு ஹதீஸ், அதுவும் சுனன் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இரவு நேரத்தில் ஒருவருக்கொருவர் எழுப்பி கொண்டு எழுந்திருக்கக்கூடிய ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அல்லாஹு தாலா இரக்கம் காட்டுவானாக. இரண்டு நபர்களும் தனியாகவோ அல்லது கூட்டாகவோ சேர்ந்து தொழுதாங்கன்னு சொன்னால் குத்திபா அவ்விரவர்களுக்கு நன்மைகள் எழுதப்படும். எப்படிப்பட்ட நன்மை என்று சொன்னால், சூரத்துல் அஹ்ஸாப் 35வது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான் அல்லவா, வத்தாக்கிரீ நல்லாஹ கசீரம் வத்தாக்கிராத். இறைவனை அதிகமாக நினைவு கூர்ந்த அந்த ஆண்கள், இறைவனை அதிகமாக நினைவு கூறக்கூடிய அந்த பெண்கள், அத்தல்லாஹு லஹும், இவர்களுக்காண்டி அல்லாஹு தாலா தயார் செய்திருக்கிறான் மகஃபிரத்தன், பாவ மன்னிப்பை தயார் செய்து இறைவன் வலஹும் அஜ்ருன் அலீம், மிகப்பெரிய மகத்தான ஒரு கூலி கிடைக்கும் என்ற வசனத்தில் இறைவன் குறிப்பிட்டிருக்கிறானோ அது போன்றுண்டான அந்த பாக்கியமான நன்மைகள் இந்த ஆண் பெண் இரு நபர்களுக்கும் உண்டாகும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்கள், இது போன்றுண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.